இங்கே என்ன பண்ணிட்டோம்னா, நம்ம முழங்காலுக்கும் உபவாசத்திற்கும் ட்ரெஸ்ஸுக்கும் முக்கியத்துவம் கொடுத்துட்டு எதை விட்டுட்டோம்னா faith விட்டுட்டோம், அண்டர்ஸ்டாண்டிங் விட்டுட்டோம், கருத்தை, ஜபத்தின் கருத்தையும் ஜபத்தின் மையப்பொருளையும் விட்டுட்டு மற்றதுக்கெல்லாம் நம்ம உட்கார்ந்து முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கோம். இவங்க உபவாசமே பண்ணுறதில்ல, இவங்க ஜபமே பண்ணுறதில்ல, இவங்க ஜபம் பண்ணி நான் பார்க்கவே இல்லை. நீங்கள் பார்க்குறக்கா ஜபம் பண்ணுறோம், அவர் ஜபம் பண்ணி நாங்கள் பார்த்ததே இல்லை, அவசியமே இல்லைன்றேன் நான். அது அதுக்கு பேர் என்ன பேருன்னா மாயக்காரர் ஜபம், மற்றவன் பார்க்குறதுக்காகவே ஜபம் பண்ணுறது. சிலர்லாம் அப்படியே ஃபாஸ்டிங் இருக்கிறேன்னு ஒரு நாலு பேருக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு, நீங்கள் நான் ஃபாஸ்டிங் இருக்கிறேன், நான் கூப்பிடாது, எதுக்கு? அப்போ நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியணும். அவர் பிரதர் வெள்ளிக்கிழமை உபவாசத்தில் இருப்பார், இருக்கட்டும். இப்போ இதை இதை நம்ம ஊருக்கு அனௌன்ஸ் பண்ணி என்ன பண்ண போகிறோம், என்ன சாதிச்சிடும் அப்படி ஜபம் பண்ணி உபவாசம் பண்ணி? அப்போ இங்கே என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுற ஜபம் ஃபஸ்ட்டே அடிக்கிறார், அதைத்தான் வேணாம், நீ ஜபமே பண்ணுறதுன்னு சொன்னாலும் பரவாயில்ல, அது நம்ம ரெண்டு பேத்துக்குமான டீலுங்கிறார் ஆண்டவர். ப்ரேயர் உங்களுக்கும் ஆண்டவருக்கும் நடுவில் நடக்கிற அந்த ரங்கத்தில் நடக்கிற வேலையாக இருக்கட்டும். அதை நான் போஸ்டர் அடித்து ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஒரு பாஸ்டராக இருக்கிறதுனால என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, எங்கள் உங்கள் ப்ரேயர் டைம் எப்படி, நீங்கள் எவ்வளோ நேரம் ப்ரேயர் பண்ணுவீங்க, எங்கே ப்ரேயர் பண்ணுவீங்க, எப்படி ப்ரேயர் பண்ணுவீங்க? எனக்கு அவங்களுக்கெல்லாம் பதிலே சொல்ல தெரியாது, பதிலே சொல்ல தெரியும் என்ன என்னன்னு சொல்கிறது. சி ஜபத்தை பற்றி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு புரிதல் இருக்குது, அதுலேருந்து ஜெபம் பண்ணுறோம். இப்போ நான் என்ன உங்கள்கிட்ட பொய் சொல்கிறதா? ஒரு நாளைக்கு நான் நாலு மணி நேரம் ஜெபம் பண்ணுவேன் பிரதர், நேர் முழங்கால் இங்கே தான் பிரதர் நிற்பேன். என் கூட இருக்கவங்களுக்கே தெரியாது நான் எப்போ ஜெபம் பண்ணுறேனே தெரியாது, சரிங்களா? எங்கள் வீட்லேயும் வந்து கேட்டு பாருங்கள், ஆஃபீஸ்லேயும் வந்து கேட்டு பாருங்கள், எப்போ ஜெபம் பண்ணுறேனே. ஆனால் நான் ஜெபம் பண்ணுறேன். இந்த ஜெபம் அந்தரங்கத்தில் தொடங்க வேண்டியது. ப்ரேயர் வந்து மறைவிடத்தில் நடக்க வேண்டியது. ஜெபம் பண்ணுங்க, நீங்கள் குடும்பமாக ஜெபம் பண்ணுங்க, தனி ஜெபம் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் உங்களுடைய ப்ரேயர் பார்வைக்காக செய்யாதீங்க. மற்றவங்க பார்க்கணுன்றதுக்காக, மற்றவங்க நீங்கள் ஸ்பிரிச்சுவல் பீப்புள்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜெபம் உங்களுடைய ஐடென்டி கார்டு கிடையாது. நிறைய பேர் தன்னை கிறிஸ்தவங்கள்னு காட்டிக்கிறதுக்காகவே ஜெபம் பண்ணுறது, ஆவுனா ஜெபம் பண்ணுறது, சம்மந்தம் இல்லாமல் ஜெபம் பண்ணுறது, எது எதுக்கோ ஜெபம் பண்ணுறது, என்னென்னமோ ஜெபம் பண்ணுறது. அதெல்லாம் கருத்தாக ஜெபம் பண்ணுங்க. எதுக்கு ஜெபம் பண்ணுறோம், என்ன ஜெபம் பண்ணுறோம், எங்கே ஜெபம் பண்ணுறோம். சிலர்லாம் இப்படி கிளம்பும்போது ஒரு ஜெபம், வண்டி ஏறி உட்காந்தானோ ஒரு ஜெபம், ஸ்டார்ட் பண்ணும்போது, இதெல்லாம் பார்த்துருக்குறேன் நான். பண்ணு, மனசில் பண்ணுங்க. சிலதெல்லாம் வந்து நான் யாரையும் ஹர்ட் பண்ணுறதுக்காக நான் பேசல, என்ன பண்ணுறோன்னு நம்ம தெரிஞ்சு பண்ணணும். ஸோ ஜெபம் ஃபஸ்ட்டு எங்கே அடிக்கிறாருன்னா, மாயக்காரரை போல் ஜெபம் பண்ணாத, ஊருக்காக ஜெபம் பண்ணாத, மனுஷனுக்காக ஜெபம் பண்ணாத, எனக்கும் உனக்குமான உறவுக்காக ஜெபம் பண்ணு. நான் சொல்கிறேன், இப்படி பழக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எப்போ நீங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஜெபம் உங்கள் மனசில் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஜெப தூபம் வந்து உங்கள் வாழ்க்கையில் அப்படியே அது ஒரு சுகந்த வாசனை ஆண்டவருக்கு என்ன ஆகிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். You will learn to convert everything into prayer. சொல்லித்தரேன், அப்படியே ஒவ்வொரு வாரமும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தியானிப்போம். எல்லாத்தையும் உங்கள் நினைவுகளை கூட ஜபமாக மாற்றி விடுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாரு, மாயக்காரனை போல ஜெபம் பண்ணாதன்ற போது என்ன சொல்றாருன்னா, ஜெபம் வெளியே நடப்பதல்ல உள்ள நடப்பதுன்றார். ரெண்டாவது யாரை மாதிரி ஜெபிக்க வேணான்றாருன்னா, அஞ்ஞானியை போல என்ன பண்ணாத. அஞ்ஞானி என்ன நினைக்கிறான்னா, நிறைய பேசினா கேட்டுருவாரு, நிறைய வசனம் சொன்னா கேட்டுருவாரு, நிறைய நேரம் சத்தமாக ஜெபம். சிலர்லாம் டோனில் பவர்ஃபுல் ப்ரேயர்மாங்க. என்ன கத்தி ஜெபம் பண்ணிருப்பார் அவர். கத்தி ஜெபம் பண்ணால் ப்ரேயர் பவர்ஃபுல் ஆயிருது. அப்படியே வல்லமையாக ஜெபம் பண்ணி சிலர்லாம் ஜெபம் பண்ணும்போது கை காலெல்லாம் நடுங்குது. அது அது பவர்ஃபுல் ப்ரேயர்ல. பவர்ஃபுல் ப்ரேயர்ன்றது ரெவலேஷன் பேஸ் பண்ணி ப்ரேயர் பண்ணுறது. நான் சவுண்ட் அதிகமாக்கினா அது பவர்ஃபுல் ப்ரேயரு, சவுண்டை மெதுவாக பண்ணால் அது ப்ரேயரில் பவரே இல்லைங்கிறது. என்ன சொல்கிறாருன்னா, அஞ்ஞானி, அஞ்ஞானின்றவன் ஞானமற்றவன், புரிதல் இல்லாதவன், ஜபத்தை புரியாதவன். வார்த்தையில நான் நிறைய பேசினா கத்தர் கேட்டுருவாரு, நிறைய பேசினா கத்தர் கேட்டுருவாரு. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சிலரை கூப்பிடணும், பிக் பண்ணணும்னா அவங்க வந்து ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது கிளாஸ் ரூம்லேயே ஆகட்டும், மீட்டிங்லேயே ஆகட்டும், ஏதோ ஒரு இடத்துல இப்போ ஒரு தீர்க்கதரிசி வராருன்னு வைங்களேன், அவங்கள கூப்பிட வைக்க, அவங்கள பார்க்க வைக்கிறதுக்காக இவங்க என்னென்னமோ பண்ணுவாங்க. அந்நிய பாஷையில் பயங்கரமாக வரும். ஏன்னா அப்போ தான் நம்மளை கூப்பிட்டு நம்மளுக்கு ஏதாவது ஜெபம் பண்ணிடுவாங்க. அட்டென்ஷன் சீக்கர்ஸாக இருக்கிறாங்க நிறைய பேர். இந்த அஞ்ஞானி ஜபத்தை அப்படி தான் சொல்கிறார். அவன் கவனத்தை இருக்கிறதுக்கு ஓவராக பேசுவான், ஓவராக பேசுவான், அளப்புவான் சும்மா வார்த்தைகளை வந்து. அவன் பேசினானா அப்படியே சிலர்லாம் பே பேசுகிறத பார்த்தா, ஜெபம் பண்ணுறதை பார்த்தா அப்படியே டோன் மாதிரி அவங்க பேச எல்லாருமே நின்றுவாங்க. என்ன யார் வித்தியாசமாக ஜெபம் பண்ணுறாங்க? ஏன்னா வித்தியாசமாக ஜெபம் பண்ணுறது ஊருக்கே அந்த மாதிரி ஜெபம் பண்ணாதங்கிறார். உன் ப்ரேயர் உன்னுடைய உன்னுடைய ஜெபத்தின் திறமையை காட்டுற இடம்லாம் கிடையாது. ப்ரேயரில் உள்ள ஒரு கான்வர்சேஷன் நடக்கணும்னு விரும்புகிறாரு. அந்தரங்கத்திலேருந்து உன் ஜெபம் தொடங்கட்டுமே. ஜெபன்றது புரிஞ்சுக்கோ, கத்தருக்கு காது கேட்காத மாதிரி நீ உபவாசம் போட்டு மைக் போட்டு கத்த வேண்டியதில்லை. அவர் நினைக்கும் போதே அறிந்திருக்கிறார். Understand prayer. ஜெபம் எப்படி நடக்குதுன்னு புரிஞ்சுக்கோங்க. சி சத்தமாக ஜெபம் பண்ணலாம், தப்பே கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், புரிதலோடு ஜெபியுங்கள். தேவைப்படுகிற இடத்துல சத்தமாக ஜெபம் பண்ணுங்க, இல்லையா அமைதலாக ஜெபம் பண்ணுங்க. It is not in the tone, it is in the revelation. It is not in the words that you use in prayer. ஜெபத்தில் நீங்கள் பயன்படுத்துகிற வார்த்தையினால உங்களை ஃபர்ஸ்ட் சீட்டில் உட்கார வைக்க போகிறது கிடையாது. உள்ள நடக்கிற அது சம்பாஷணை, உள்ள தேவனோடு பேசுகிற அனுபவம். நான் சொல்றேன், உங்கள் மனமே தேவனோடு பேசட்டுமே. உங்கள் மனம் திறந்து அவரோடு பேசுங்களேன். உள்ளதை உள்ள மாதிரி அவர்கிட்ட பேசுங்களேன். மனசுல தோன்றதெல்லாம் அவர்கிட்ட சொல்லுங்களேன். எல்லாமே அறிந்து அவர்கிட்ட நீங்க எப்படி நடிக்கிறீங்க ப்ரேயர்ல? என் மனசு கஷ்டமா இருக்குன்னா கஷ்டமா இருக்குன்னு சொல்லுங்க. அதை வந்து நம்ம கஷ்டமா இல்லாதது போல நல்லா இருக்கிறது போலவே நம்ம காட்டிட்டு இருந்தோம்னா he knows everything. Amen.